உங்கள் இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு என்ன தேவை என்பதை தெளிவாக தீர்மானித்துக் கொண்டு அவற்றை அடைவதற்கு ஒரு காலக்கெடுவை நிர்ணயம் செய்யுங்கள். உங்கள் இலக்குகளை ஏற்கனவே அடைந்து விட்டதாக ஒவ்வொரு நாளும் கற்பனை செய்து உங்கள் இலக்குகளை சாதித்திருக்கும் போது ஏற்படும் சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் மீண்டும் மீண்டும் கற்பனை செய்யும் போது உங்கள் இலக்குகள் ஒவ்வொரு முறையும் உங்கள் ஆழ் மனதுக்குள் ஆழமாக பதிந்து இறுதியாக இரவு பகலாக உங்களுக்கு ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்து ஒரு சக்தி பெற்ற ஆற்றலாக மாறிவிடும். உங்கள் முயற்சியை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை என்று உறுதி எடுத்துக்கொண்டு எந்த சூழ்நிலையிலும் உங்கள் இலக்குகளை அடையும் வரை விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டும். இறுதியாக உங்கள் இலக்குகளை அடைவதற்கு ஒரு சிறப்பு பயிற்சி. ஒரு வெற்றுத்தாளை எடுத்துக்கொண்டு அதன் மேல் பகுதியில் இலக்குகள் என்று எழுதி இன்றைய தேதியையும் குறிப்பிடுங்கள். பிறகு அடுத்த 12 மாதங்களுக்குள் நீங்கள் அடைய விரும்புகின்ற 10 இலக்குகளை பட்டியலிட்டு அவற்றை ஏற்கனவே அடைந்து விட்டதாக ஒரு காகிதத்தில் எழுதி கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எடையுடன் இருக்க விரும்பினால் நான் இவ்வளவு கிலோ எடையுடன் இருக்கிறேன் என்று தெளிவாக எழுதுங்கள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை சம்பாதிக்க விரும்பினால் நான் இந்த ஆண்டு இவ்வளவு ரூபாய் பணத்தை சம்பாதித்து விட்டேன் என்று எழுதுங்கள். இந்த முறையை சரியாக நீங்கள் செய்தால் நீங்கள் ஒரு வெற்றிகரமான, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு செயல்திறன் கொண்ட நபராக உருவாவீர்கள். சுயமதிப்பையும் தன்னம்பிக்கையும் கொண்டவராக ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றியாளரை போல் உணர்வீர்கள். இந்த சமூகத்தில் மேல்மட்டத்தில் இருப்பவர்களோடு நீங்களும் சேர்ந்து கொண்டு மிகவும் மகிழ்ச்சியான வெற்றிகரமான மக்களில் ஒருவராக வாழ்வீர்கள்.